போதைப் பொருட்கள் கடத்தலை தடுக்கும் வகையில் விழுப்புரம் மாவட்டத்தில் போலீசார் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் கஞ்சா, புகையிலை பொருட்கள் கடத்தல் விற்பனையை முற்றிலும் தடுக்கும் வகையில் அனைத்து இடங்களிலும் தீவிர சோதனையை மேற்கொள்ள வேண்டும் என போலீஸ் டி.ஜி.பி. சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கஞ்சா, புகையிலை பொருட்கள் கடத்தல் விற்பனையை முற்றிலும் தடுக்கும் விதமாக மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு சரவணன் மேற்பார்வையில் அந்தந்த உட்கோட்ட போலீஸ் துணை சூப்பிரண்டுகள் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் தலைமையில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்டத்தின் முக்கிய சாலைகளில் தீவிர வாகன சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கார்கள், சரக்கு வாகனங்கள், லாரிகள், மினி லாரிகள், வேன்கள் என அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி சோதனை செய்த பின்னரே செல்ல அனுமதித்து வருகின்றனர். அதுபோல் இருசக்கர வாகனங்களில் சந்தேகப்படும்படியாக வரும் நபர்களை நிறுத்தி போலீசார் தீவிர சோதனை செய்து வருகின்றனர். மேலும் மாவட்டத்தின் எல்லைப் பகுதிகளிலும் மற்றும் சோதனை சாவடிகளிலும் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.